Fruits.
பழங்கள்.
Mango.
மாம்பழம்.
Mango.
மாம்பழம்.
Apple.
குமளிப்பழம்.
Apple.
குமளிப்பழம்.
Pomegranate.
மாதுளை.
Pomegranate.
மாதுளை.
Banana.
வாழைப்பழம்.
Banana.
வாழைப்பழம்.
Grapes.
திராட்சை.
Grapes.
திராட்சை.
Strawberry.
செம்புற்று.
Strawberry.
செம்புற்று.
Cherry.
சேலாப்பழம்.
Cherry.
சேலாப்பழம்.
Pineapple.
அன்னாசி பழம்.
Pineapple.
அன்னாசி பழம்.
Orange.
தோடம்பழம்.
Orange.
தோடம்பழம்.
Papaya.
பப்பாளி.
Papaya.
பப்பாளி.
Plum.
கொத்துப்பேரி.
Plum.
கொத்துப்பேரி.
Pear.
பேரிக்காய்.
Pear.
பேரிக்காய்.
Star fruit.
விளிம்பிப்பழம்.
Star fruit.
விளிம்பிப்பழம்.
Lemon.
எலுமிச்சை.
Lemon.
எலுமிச்சை.
Rambutan.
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 Kiwi.
பசலிப்பழம்.
Kiwi.
பசலிப்பழம்.
Guava.
கொய்யாப்பழம்.
Guava.
கொய்யாப்பழம்.
Custard apple.
சீத்தாப்பழம்.
Custard apple.
சீத்தாப்பழம்.
Lychee.
விழுதி.
Lychee.
விழுதி.
Avocado.
வெண்ணெய்ப்பழம்.
Avocado.
வெண்ணெய்ப்பழம்.
Watermelon.
தர்பூசணி.
Watermelon.
தர்பூசணி.
Raspberry.
புற்றுப்பழம்.
Raspberry.
புற்றுப்பழம்.
Jackfruit.
பலாப்பழம்.
Jackfruit.
பலாப்பழம்.
Sapodilla.
சப்போட்டா.
Sapodilla.
சப்போட்டா.
Mangosteen.
கடாரமுருகல்.
Mangosteen.
கடாரமுருகல்.
Fruits.
பழங்கள்.
Mango.
மாம்பழம்.
Mango.
மாம்பழம்.
Apple.
குமளிப்பழம்.
Apple.
குமளிப்பழம்.
Pomegranate.
மாதுளை.
Pomegranate.
மாதுளை.
Banana.
வாழைப்பழம்.
Banana.
வாழைப்பழம்.
Grapes.
திராட்சை.
Grapes.
திராட்சை.
Strawberry.
செம்புற்று.
Strawberry.
செம்புற்று.
Cherry.
சேலாப்பழம்.
Cherry.
சேலாப்பழம்.
Pineapple.
அன்னாசி பழம்.
Pineapple.
அன்னாசி பழம்.
Orange.
தோடம்பழம்.
Orange.
தோடம்பழம்.
Papaya.
பப்பாளி.
Papaya.
பப்பாளி.
Plum.
கொத்துப்பேரி.
Plum.
கொத்துப்பேரி.
Pear.
பேரிக்காய்.
Pear.
பேரிக்காய்.
Star fruit.
விளிம்பிப்பழம்.
Star fruit.
விளிம்பிப்பழம்.
Lemon.
எலுமிச்சை.
Lemon.
எலுமிச்சை.
Rambutan.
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 Kiwi.
பசலிப்பழம்.
Kiwi.
பசலிப்பழம்.
Guava.
கொய்யாப்பழம்.
Guava.
கொய்யாப்பழம்.
Custard apple.
சீத்தாப்பழம்.
Custard apple.
சீத்தாப்பழம்.
Lychee.
விழுதி.
Lychee.
விழுதி.
Avocado.
வெண்ணெய் பழம்.
Avocado.
வெண்ணெய் பழம்.
Watermelon.
தர்பூசணி.
Watermelon.
தர்பூசணி.
Raspberry.
புற்றுப்பழம்.
Raspberry.
புற்றுப்பழம்.
Jackfruit.
பலாப்பழம்.
Jackfruit.
பலாப்பழம்.
Sapodilla.
சப்போட்டா.
Sapodilla.
சப்போட்டா.
Mangosteen.
கடாரமுறுகல்.
Mangosteen.
கடாரமுறுகல்.